நயன்தாராவுக்கே போட்டியா? தன் மனைவியை களத்தில் இறக்கிவிட்ட சினேகன், கன்னிகா சமாளிப்பாங்களா? தமிழ் சினிமாவில் அழகு மற்றும் திறமையால் கொண்டாடப்படும் ஒரு நடிகை லேடி சூப்பர் ஸ்டார். இவர் தனது ஆரம்ப திரை வாழ்க்கையில் பல சறுக்கல்களையும் தனிப்பட்ட தாக்குதல்களையும் சமாளித்து திணறி பிறகு நீண்ட இடைவெளி எடுத்துக்கொண்டு தற்போது தமிழ் சினிமாவையும் தெலுங்கு மற்றும் ஹிந்தி சினிமாவையும் கலக்கி வருகிறார். இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் நயன்தாரா விக்னேஷ் சிவனை காதலித்து கடந்த சில வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். பிறகு வாடகை தாய் மூலமும் 2 மகன்களை பெற்றுக்கொண்டார். மேலும் திருமணத்திற்கு பிறகும் தனது நடிப்பை கைவிடாமல் தொடர்ச்சியாக நடித்து வரும் நயன்தாரா சமீபத்தில் ஜவான் திரைப்படத்தின் மூலம் ஹிந்தியில் என்ட்ரி கொடுத்தது நல்ல வரவேற்பையும் பெற்றார். அதனால் இனி எப்படி தமிழில் மற்றும் தெலுங்கிலும் ஒரு ரவுண்டு வந்தாரோ அதே போன்று ஹிந்தியிலும் ஒரு ரவுண்டு வருவார் என்பது சினிமா வட்டாரங்களில் ஒரு பேச்சு பொருளாக உள்ளது. எப்படி நயன்தாரா தனது குடும்ப வாழ்க்கையிலும் சினிமாவிலும் பிஸியாக இருக்கிறாரோ அதற்கேற்ற வகையில் பிசினஸிலும் தற்போது படு பிஸியாக இருக்கிறார். கடந்த வருடத்தின் தொடக்கத்தில் இருந்தே நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இணைந்தும் தனித்தனியாகவும் பல தொழில்களில் தங்களது முதலீட்டை செலுத்தி வருகின்றனர். அதன்படி முதலில் நயன் ஸ்கின் என்ற அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்யும் ஒரு தொழிலையும் லிப்பா வணிகத்தையும் தொடங்கினார் நயன்தாரா. இந்த இரண்டிற்கும் நயன்தாராவே விளம்பரதாரராக மாறி தற்போது இந்த இரண்டு வாணிபமும் படுஜோராக நடந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஆரோக்கியமாக இயற்கையாகவே விளைவிக்கப்படும் உணவு ஒன்றிலும் தற்போது நயன்தாரா முதலீடு செய்திருப்பது நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளது. அது மட்டுமின்றி சமீபத்தில் கூட ஃபெமினைன் என்கின்ற சானிட்டரி நாப்கின் பிராண்ட் தொழிலையும் தொடங்கினார். சினிமா வட்டாரத்தை பொறுத்தவரையில் சினிமாவில் எப்படி முன்னணி நடிகை நடிகர்கள் நடித்து வருமானம் ஈட்டுகிறார்களோ அதற்கு ஏற்ற வகையில் தனது வருமானத்தை மற்ற தொழில்களிலும் முதலீடு செய்து பெருக்க வருகிறார்கள். அதில் தற்போது பல வித்தியாசமான தொழில்களை தொடங்கி வியாபாரத்திலும் தனது வெற்றியை கண்டு வரும் நயன்தாராவிற்கு போட்டியாக பிரபல மற்றும் முன்னணி பாடலாசிரியரான சினேகன் அவருடைய மனைவி ஒரு புதிய பிசினஸ் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். அதாவது தமிழ் திரையுலகில் 25 ஆண்டுகளாக முன்னணி பாடலாசிரியராகவும் ஏராளமான திரைப்பட பாடல்களை எழுதி நல்ல வரவேற்பையும் வெற்றியையும் கண்டு வரும் சினேகன் சமீபத்தில் தான் காதலித்த நடிகை கன்னிகா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். மேலும் இருவரும் அவ்வப்போது வீடியோ மற்றும் புகைப்படங்களை தங்களது சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் சினேகன் தனது மனைவி தொடங்கியிருக்கும் ஒரு பிசினஸ் குறித்த அறிவிப்பை தனது சமூக வலைத்தள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். அதாவது, என் இணையால் தொடங்கும் இந்த புதிய முயற்சிக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தாருங்கள் என்று சினேகம் மூலிகைகளை அறிமுகப்படுத்தியுள்ளார். அதோடு இயற்கையான முடி பராமரிப்பு தீர்வுக்கான நீங்கள் செல்ல வேண்டிய இடம் இதுவாகும். செயல்திறன் மற்றும் பாதுகாப்பிற்காக மருத்துவ ரீதியில் பரிசோதிக்கப்பட்ட எங்களின் முதன்மை தயாரிப்பு சினேகம் ஹெர்பல் ஹேர் ஆயில் மூலம் ஆரோக்கியமான பளபளப்பான கூந்தலுக்கு வணக்கம் சொல்லுங்கள். உங்கள் முடி பராமரிப்பு வழக்கத்தை மாற்றி நல்ல அடர்த்தியான வளர்ச்சியை பெறுங்கள் என்ற வகையில் கூந்தல் எண்ணெய் விற்பனை குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் சினேகன். இதனால் நயன்தாரா மற்றும் சினேகன் இருவருக்கும் இடையேயான வாணிப போட்டியானது முற்றும் என சினிமா வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது.